யாருனாலையும் இருக்க முடியாது, யாருனாலையும் இருக்க முடியாது, யாரும் இருக்க முடியாது. ஏன் யாருனாலையும் இருக்க முடியாது, யாரும் இருக்க முடியாது? உடல் பிரச்சனை ஒரு பிரச்சனை, வீட்டுக்குள் இருப்பது ஒரு பிரச்சனை, வெயிலால் ஒரு பிரச்சனை, குளிரால் ஒரு பிரச்சனை, சளியால் ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லைன்னா ஒரு பிரச்சனை, நடக்கிறதுல ஒரு பிரச்சனை, போய் ஒரு பக்கம் நின்னா ஒரு பிரச்சனை, மரத்தடிக்கு போய் நின்னா ஒரு பிரச்சனை, நடக்க நடக்க ஒரு பிரச்சனை, ரோட்டில் போகும்போது ஒரு பிரச்சனை, ஓரமாக போனால் பிரச்சனை, பேசாமல் போனால் பிரச்சனை, பேசிகிட்டே இருந்தாலும் பிரச்சனை, அப்பப்போ பேசினாலும் பிரச்சனை. பிரச்சனை பல்வேறு விதமான பிரச்சனை வருங்க. ஏன் மரத்தடின்னு என்ன பிரச்சனைனா, நிழல் ஓகே, அங்கே காக்கா கூடு கட்டியிருந்தால் வந்து நம்மளை போட்டு கொத்திட்டு போகும், அது ஒரு பிரச்சனை தான். எல்லா இடத்துலையும் போய் ஐயோன்னு நிற்க முடியாது. ரோட்டில் நடக்கும்போது என்ன பிரச்சனைன்னா, நம்ம போயிட்டு தான் இருப்போம், நம்ம மேலே வந்து இடிச்சிட்டு போவான். வேணும்னு இடிப்பானா இல்லை வேண்டாம் இடிப்பானா தெரியாது. நிறைய பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்குது. வேகமாக ஓட்டிகிட்டு வந்து நம்மளை இடிப்பான், நம்ம கரெக்டாக போயிட்டுருப்போம் இடிப்பான். கரெக்டுங்களா? அமைதியாக இருந்தீங்கன்னா என்னடா இவன் அமைதியாகவே இருக்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கு சண்டைக்கு வருவானுங்க. பேசிட்டே இருந்தேனே இவன் பேசிட்டே இருக்கிறான்டா வாயாடின்றுவாங்க. அது ஒரு பிரச்சனை பாருங்கள். அப்பப்போ பேசிட்டு அப்பப்போ இருந்தோம்னா இவனை பயங்கரமான வேக்காண்டா பயிரி அறிவாளின்னு நினைப்பு அப்படிம்பா.